بسم الله الرحمن الرحيم.
பேரருளாளன் பேரன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
وقالوا قلوبنا غلف بل لعنهم الله بكفرهم فقليلا ما يؤمنون.
எங்கள் உள்ளங்கள் திரையிடப்பட்டுள்ளன என்று பரிகாசமாக கூறினார்கள். மாறாக அவர்களுடைய நிராகரிப்பின் காரணமாக அல்லாஹ் அவர்களை சபித்தான். எனவே மிக குறைவாகவே அவர்கள் நம்பிக்கை கொள்வார்கள்.
ولما جاءهم كتاب من عند الله من عند الله مصدق لما معهم وكانوا من قبل يستفتحون على الذين كفروا فلما جاءهم ما عرفوا كفروا به فلعنة الله على الكافرين.
அவர்களிடம் உள்ள வேதத்தை உண்மைப்படுத்தக்கூடிய ஒரு வேதம் அல்லாஹ்விடமிருந்து அவர்களுக்கு வந்தபோது நிராகரித்தவர்களுக்கு எதிராக இந்த வேதத்தின் பொருட்டால் அல்லாஹ்விடம் வெற்றியை தேடுபவர்களாக இதற்கு முன்னர் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அறிந்த இவ்வேதமானது அவர்களிடம் இப்போது வந்தபோது அதை அவர்கள் நிராகரித்தார்கள். எனவே நிராகரிப்பவர்கள் மீது அல்லாஹுவின் சாபம் உண்டாகுக. சூரத்துல் பக்கரா எண்பத்தி எட்டு மற்றும் எண்பத்தி ஒன்பதாவது வசனம் வரை.